ஐயா கதை சொல்றேன், அதை கேட்டு வாழ்க்கையில முன்னேறி தெரிஞ்சுக்கோ.
சொல்லு ஐயா. சொல்லு ஐயா, தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது கதை என்னன்னா, ஒருத்தன் டெய்லியும் போயிட்டு ஒரு பேங்க்ல போயிட்டு டெபாசிட் பண்ணினே இருக்கிறான்.
ஆ. ஆ.
சரியா?
ஆ.
பேங்க் மேனேஜர் ஒரு வருஷமா பாத்துக்கினே இருக்காரு.
ஆ.
தொடர்ந்து அவனும் டெபாசிட் பண்ணினே இருக்கிறான்.
ஆ.
என்ன இவன் டெய்லியும் டெபாசிட் பண்றானே, நம்மளே பேங்க் மேனேஜர், நம்மளாலே முடியல, டெய்லியும் பணம் போட முடியல.
ஆ.
ஆனா இவன் டெய்லியும் போடுறானே, இவன் என்ன தொழில் பண்றான், இவன் என்ன பண்றான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை.
ஆ.
ஒரு நாள் காஃபி சாப்பிட போலாம் அப்படின்னு கூப்பிடலாம் அவனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கூப்பிடுறாரு.
ஆ. ஆ.
அவனும் போறான்.
ஆ.
போன உடனே மேனேஜர் என்ன கேக்குறாரு, போன உடனே, ஐயா நீங்க டெய்லியும் காசு டெபாசிட் பண்றீங்க, என்னால நான் பேங்க்ல வேலை செய்யறேன், என்னாலே போட முடியல, ஆனா நீங்க போடுறீங்க, என்ன பிசினஸ் பண்றீங்க, என்ன தொழில் பண்றீங்க சொல்லுங்க, அதை நான் கத்துக்கிறேன், கத்துக்கின்னு நானும் உங்களை மாதிரி மேம்பட்டு வரேன் அப்படின்னு சொல்றான்.
ஆ. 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 ஆ.
அது டக்குன்னு அவர் சொல்றாரு, அந்த பர்சன் சொல்றாரு, இந்த மாதிரி நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க ஐயா, அதனால கேட்காதீங்க, ஐயோ நீங்க சொல்லனா எனக்கு தலையே வெடிச்சிரும், தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆ. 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 ஆ.
சரி நான் சொல்றேன், ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனாலும் நான் சொல்றேன் அப்படின்றாரு.
ஆ. அப்படியா?
ஆமா.
ஆ.
சொன்ன உடனே என்ன ஆகுது, இவர் என்ன பண்றாரு, நான் வெற்றிக்காக பிறந்தவன், நான் எப்பவுமே வெற்றி தான் எனக்கு வரும், நான் தோக்கவே மாட்டேன், எல்லாத்துலயும் எனக்கு வெற்றி தான், நான் எதுலயும் சோர்ந்து போக மாட்டேன், எனக்கு வெற்றி தான் எல்லாத்துலயும் அப்படின்னு சொல்றாரு.
ஆ. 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 ஆ.
சொன்ன உடனே மேனேஜர் கோவம் வந்துச்சு, நீ மட்டும் வெற்றியாளர்னா அப்ப நாங்களாம் தோத்து போகணுமா, நாங்களாம் தோல்வியாளா, அதுக்குதான் நாங்க பிறந்திருக்கோமா, நாங்களும் தான் வெற்றி அடைவோம்.
ஆ. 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 ஆ.
ஐயா நான் உங்களை பத்தி சொல்லல, நான் வந்து நான் வெற்றியாளரா ஆவேன், நான் ஜெயிப்பேன், நான் வந்து அப்படிதான் இருக்கிறேன், நான் வந்து எப்பவுமே வெற்றியாளர், அதனால நான் வெற்றி தான் அடைவேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆ. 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 ம்.
இவர் அதனால அவர் பேங்க் மேனேஜர்னால தாங்க முடியல.
ஆ.
அப்படியா நீ வெற்றியாளர், உன்னை நான் தோக்கடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாப்ல.
ஆ. ஆ.
என்ன தோக்கடிக்கிறீங்களா?
ஆ.
சரி ஐயா நான் சொல்றேன், நாளைக்கு உங்க கால்ல பச்சை கலர் மார்க் இருக்கும், ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு.
ஆ. ஆ.
நான் பந்தயம் வந்து 1000 ரூபாய், நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்ட்டு போயிடுறாரு.
ஆ. ஆ. ஆ.
போயிட்டு என்ன நடக்குது, காலைல இவரு மேனேஜர் என்ன பண்றாரு, குடுகுடுன்னு ஓடி போய் நல்லா 2 சோப் வாங்கின்னு நல்லா குளி குளின்னு குளிச்சுட்டு நல்லா தூங்கிடுறாரு.
ஆ. ஆ. ஆ.
தூங்கிட்டு மறுநாள் எந்திரிச்சு வேகமா எல்லாருக்கும் முன்னாடி அவன் டெபாசிட் எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி பேங்க் திறந்த உடனே மனுஷன் போய் கதவை திறந்து உட்கார்ந்துடுறாரு.
ம். ஆ. ஆ.
உட்கார்ந்துட்டு என்ன பண்றாரு, யோசிக்கிறாரு, அவன் எப்ப வருவான், அவன் வந்தோடனே முதல்ல வேலையா நம்ம போய் காட்டணும், அவனை தோக்கடிக்கிறோம் இன்னைக்கு அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஆ. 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 ஆ.
அவனும் கரெக்டா பேங்க் திறந்து ஒரு 10 மணிக்கு வரான் டெபாசிட் பண்ண.
ஆ.
வந்து வந்து நிக்கதான் செய்யறான். குடு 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 குடுன்னு ஓடி வர்றாரு மேனேஜர். ஓடி வந்து, நீ தோத்துட்ட, இங்க பாரு என் பேண்ட் படாக்குன்னு அவுத்து காட்டுறாரு, ஒண்ணுமே இல்ல, என் கால்ல பச்சை கலர் மார்க்கே இல்ல, நீ தோத்துட்டடா அப்படின்ட்டு. இவன் என்ன பண்றான், கேஷியர் கிட்ட போயிட்டு, நான் சொன்னேன்ல உன் பேங்க் மேனேஜர் அவுத்து போட்டு நிப்பானு, நின்றானா 2000 ரூபாய் கொடு அப்படின்னு கேட்டு 1000 ரூபாய் இவன் கிட்ட கொடுத்துட்டு 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணிட்டு போயிட்டு வரேன் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஓகே தலைவா
இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, வாழ்க்கையில ஒரே விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது, பல விஷயத்துல இருக்கணும், வெற்றியாளரா மாறணும்.
எல்லா விஷயத்துலயும்
அது வந்து உன் கையில தான் இருக்குது ஐயா. இதுதான் ஐயா கதை.
ஓகே தலைவா. வெற்றியாளனா ஆயிடலாம் தலைவா.
அவ்வளவுதான் ஐயா.